தற்சமயத்திலே ஆதரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு பாண்டி அம்பலம் அவரது அப்பு காலை. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகர் கருப்பாயூரன் இளைஞர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு பத்தாம்பட்டி வடமாடு மஞ்சுவிரட்டு மற்றும் மாடுபிடி குழுவினர் ஒருங்கிணைப்பாளர் RK construction உரிமையாளர் பைனான்சியர் ஹரி கிருஷ்ணா அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் மற்றும் மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாளனியுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சோதர் பிரசன்னா அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திருமதி முருகேஸ்வரி சரவணன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி அன்புவனன் காட்டுராஜா அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையே விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசுத்தோடு எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம்.
மேலும் இந்த மாட்டிற்கு ஊராட்சி ஒன்றியத்தினுடைய முன்னாள் துணை பெருந்தலைவர் உயர் திரு அண்ணன் NVR Vinod அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
மதுரை மாவட்டம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை நகர் பாண்டி அல்வா கடை சார்பாக 1 அல்ல 2 201 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
மதுரை மாவட்டம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய தொழிலாளர் அணி மற்றும் யானைமலை ஒத்தக்கடை இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு பாண்டி அம்பலம் அவரது அப்பு காலை. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி இளைஞர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு சார்பாக 1 அல்ல 2 அல்ல 301 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரு காட்டுராசா அவர்கள் சார்பாக 1001 வழங்கி சென்றடமெல்லாம் மதுரை மாவட்டம் கருப்பாயூரனை சேர்ந்த பாண்டியம்பலம் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமாடி கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்வில களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை இனுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வெட்டி சரவணன் அஜித் பிரதர்ஸ் அவர்கள் கோலார் கருப்பு காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி முருகேசன் சரவணன் அவர்கள் சார்பாக 501, பாண்டி அல்வா கடை அவர்கள் சார்பாக 201, NVR Vinod அவர்கள் சார்பாக முன்னாள் துணை சேர்மன் அவர்கள் சார்பாக 501, காட்டுராஜா அவர்கள் சார்பாக 1001, வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு சார்பாக 301 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
மதுரை மாவட்டம்
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஒத்தவீடு பாண்டியம்பலம் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்படியை சேர்ந்த சரவணன் அஜித் பிரதர்ஸ் அவரது கோலார் கருப்பு காலை. காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி கொள்ளப்படுகிறார்கள். ஆர் சுந்தரராஜன் இன்ஜினியர் அவர்களின் சார்பாக.